எல்லாமே எதுவுமே நிரந்தரம் அல்ல. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, பூமி அழியாது, நமக்கு சொகுசா இருக்குன்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. பூமி என்பது ஒரு எரிமலை குழம்பு மேல உட்காந்துருக்கு. எரிமலை குழம்பு. நம்மளுடைய பூமியினுடைய விட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரம் கிலோமீட்டர், ஆரம் வந்து ஆறாயிரம் கிலோமீட்டர். அப்படின்னா ஆரம்னா ஆழம்னு அர்த்தம். அப்படி மேல இருந்து ஆறாயிரம் கிலோமீட்டர் போனால் நேரா மையத்துக்கு வரலாம். அதெல்லாம் ரைட்டு. அதில் விஞ்ஞான ரீதியாக அது சரிதான். ஆனால் நமக்கு பாதுகாப்பு எவ்வளவு தெரியுங்களா? நம்ம பாதுகாப்பு ஒரு முட்டை ஓடு மாதிரி தான். முட்டை பார்த்தீங்கன்னா கோழி முட்டை எல்லாத்துக்கும் தெரியும்.
அது கடந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் ஒரு மாத காலமாக அதிமுக
வணக்கம் ஐயா.
வணக்கம் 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 வாங்க.
ஐக்கியமாக திமுக அளவுக்கு அதிமுக ஐயா.
ஆ, உங்களுடைய ச சத்தத்தை கொஞ்சம் குறைச்சிக்கங்க ஐயா. ஆ ரைட். இப்போ வணக்கம் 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 சங்கர். அனைவரும் வணக்கம். ஆ, சரி, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஆ, இன்னைக்கு இன்னைக்கு என்- என்னுடைய அகத்தூய்மை வந்து கொஞ்சோண்டு பூரியும் வெங்காயம். என்னுடைய என்னுடைய அகத்தூய்மை கொஞ்சோண்டு பூரியும் வெங்காயம் தான், அவ்வளவுதான்.
ஆ, சரி.
ஆ, அது அதில் கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு ஊறு கொஞ்சோண்டு ஊறுகாய் ஒரு துண்டு, கொஞ்சோண்டு பொரி, கொஞ்சோண்டு வெங்காயம், கொஞ்சோண்டு ஊறுகாய். ஊறுகாய்னா ஏதோ ஒரு ஊறுகாய், எலுமிச்சங்காய் நல்லா கொழு கொழுன்னு நானே அரைச்சி வச்சேன் ஊறுகாய். இந்த எலு எலுமிச்சம்பழம் வந்து ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். அதாவது இந்த அடிபட்ட எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வந்துடுவேன் எப்பவுமே. வந்து புதிய புதிய எலுமிச்சம்பழம் வாங்கவே மாட்டேன். ஆஹ் அந்த எலுமிச்சங்காய் விற்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா லேசாக அடிபட்டிருக்கேன், அது சும்மா வச்சுருப்பாங்க. அது ஒரு பத்து ரூபாய்க்கு கொடுத்தோம்னா அது பத்து பதினஞ்சு வடை இருபது வடம் கொடுப்பாங்க. ஒரு பழம் வாங்கினா மூணு ரூபா இருக்கும். அதை வாங்கி தண்ணியில் ஆமாம், அதை வாங்கி என்ன பண்ணேன், ரெண்டாக அறுத்து இந்த கொட்டையில எடுத்துட்டு அப்படியே தண்ணியில் போட்டு இந்த சுடுதண்ணில் போட்டேன்.
ஆமாங்க.
நல்லா கொதி கொட்டி நல்லா கொல கொலன்னு ஆச்சு. அது என்ன பண்ணா அரைச்சிட்டேன், மிக்சியில் அரைச்சாச்சு. மிக்சியில் அரைச்சி கடுகு உளுத்தம் போட்டு தாளிச்சு, ஆமாம், நல்லா வேக வச்சு நல்லா வே கொட்டையை எடுத்துட்டு நாலு மூணு நாலு ரெண்டா நாலு ரெண்டா அறுத்துட்டு கொட்டையை எடுத்துடணும்.
தோலோடைங்களா? தோல்.
நல்லா குக்கரில் விட்டு நல்லா வெந்துடணும், சோறு மாதிரி வெந்துடணும். வெந்ததுக்கப்புறம் மிக்சியில் அரைச்சிட்டிங்கன்னா அதுதான் எலுமிச்சைப்பழ பேஸ்ட், நல்லா இருக்கும். ம், அவசரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். அப்புறம் க கடுகு இதெல்லாம் போட்டு கடல இந்த வெந்தயம் போட்டு கடுகுலாம்.
உப்பு காரங்க கொஞ்சம் சிறிதளவு சேர்த்துனீங்களா?
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் அப்போ தான் கெடாமல் இருக்கு, இல்லாட்டா பூசணம் பிடிச்சிடும்.
ஆமாங்க.
அப்படியே வச்சுக்கலாம்.
கெட்டு போயிரும்.
ஆமா, கெட்டு போயிடும். அப்புறம் வெயில்ல வச்சேன், அப்புறம் சரியா போச்சு. ஒரு இவ்வளோ இருக்கு. அது இப்போ அது இருக்காது, ஆறு மாசத்துக்கு வரும். அஹ் விஷயம் என்னன்னா அதை கொஞ்சோண்டு போட்டு கொஞ்சம் வெங்காயம் போட்டு சாப்பிட்டாச்சு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
சரிங்க.
சரி, இப்போ நாம இந்த பூமியை பத்தி பேசுகின்ற பொழுது இந்த பூமியினுடைய பாதுகாப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மெல்லிய ஓடு மாதிரி தான், முட்டை ஓடு மாதிரி தான். முட்டை இப்படி தட்டினா உடஞ்சிரும். அந்த தொண்ணூத்தி அஞ்சு விழுக்காடு அந்த உள்ள ஊன் நிறைஞ்சிருக்கும். அதே தான் இந்த எரிமலை குழம்புனுடைய ஆதிக்கம் தான் நம்ம உடம்பு இந்த பூமியில மொத்தம் தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு. அதனாலதான் பூம பூகம்பம் ஏற்படுது. இதை வந்து பெரும்பாலும் யாருக்கும் புரியறது இல்லை. என்னமோ நினைக்கிறாங்க, இந்த சாதாரண சாப்பாடுறாம என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம பூமி இருந்துகிட்டே இருக்கணும், எல்லா வளங்களும் கொடுத்துக்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறாங்க. அது ஒரு நாளும் தராது. நாளுக்கு நாள் மக்கள் தொகை பெருக பெருக இனப்பெருக்கத்துல தான் கவனம் செலுத்துமே தவிர உணவு பெருக்கத்துல இயற்கை கவனம் செலுத்தாது. இயற்கை நோக்கம் வந்து இனப்பெருக்கம் தானே தவிர இந்த உணவு பெருக்கம் கிடையாது. ஆற்றல் தான், ஆற்றலை தான் வச்சிருக்குமே தவிர இயற்கை போய் எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்காது. நிறைய பேர் தப்பு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. நிறைய முட்டாளுங்க என்ன பண்றானுங்கன்னா, ஆரம்பத்துல ஆனும் அப்படித்தான். ஓ, நமக்கு யாரோ கொடுத்துட்டே இருக்கிறாங்க, யாரோ நம்ம கொடுத்துட்டு இருக்கிறாங்க, கடையில போய் வாங்கி தின்னுட்டு இருக்கிறோம் இல்லையா, அதனால யா கடையில போய் வாங்கி திங்கறனால யாருன்னு தெரியறது இல்லை. ஆனால் இயற்கை நோக்கம் வந்து உணவு பெருக்கம் கிடையாது. அப்ப உணவை யாரு உற்பத்தி பண்ணிருக்காங்க அப்படின்னா, யாரோ சில புத்திசாலிகள் இந்த குழந்தைகளை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு பத்தாயிரம் ஒரு லட்சம் ஆண்டுக்கு முன்னாடி யாரோ கண்டுபிடிச்சதான் இந்த உணவு. இயற்கையில உழவெல்லாம் கிடையாது. அப்படித்தானே ராஜீவ் காந்தி? ராஜீவ் காந்தியா இருந்தாலும் சரி, சங்கர்,
ஆமாய்யா, ஆமாய்யா, ஆமாய்யா.
இ- இ- இயற்கையில் அப்படி கிடையவே கிடையாதுங்க.
ஆமாங்க.
நம்ம தான் என்ன பண்ண வழி, நாம வந்து குழந்தைகளை காப்பாற்றுவதற்கு யாரோ ஒரு லட்சம் ஆண்டுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல கண்டுபிடிச்சிருப்பாங்க, சித்தர்கள் தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதனாலதான் திருவள்ளுவர் அதையும் ஒழுங்கா எழுதியிருக்காரு. எந்த யோகியாவது விவசாயத்தை பத்தி பேசுறாங்கன்னு பாருங்க, பேசவே மாட்டாங்க. ஆனா திருவள்ளுவர் மட்டும் விவசாயத்தை பத்தி பேசுறாருன்னா அது குழந்தை நலன் கருதி தான் அதை பண்ணியிருக்கணும். அது மானாவாரி பத்தி பேசுறாரு. சரி, அப்ப பூமி என்பது நிலையானதல்ல. சரி, நீங்க விவசாயம் செய்யற மாதிரி இப்ப நான் நூறு சென்ட் வச்சிருக்க மாதிரி யாராவது வாங்கி வச்சிருக்க முடியுமா? சாத்தியமே இல்லை. ஏன் இப்ப எல்லாரும் விவசாயம் பண்றது இல்லை? ஆனா எல்லாத்துக்கும் ஆகாரம் மட்டும் வேணும். ஆகாரம் இல்ல, ருசிக்கு பொருள் வேணும், அவ்வளவுதான். அப்ப விவசாயி என்ன பண்றாங்கன்னா, ருசியா இருக்கிற பொருளை தயாரிச்சு அனுப்புறாங்க. அதை வாங்கி கம்பெனிக்காரன் என்ன பண்ற, அதை ருசியை போட்டு கலக்கி அடிச்சு விட்டுறான். அவன் ஒரு மூலப்பொருள் தயாரிக்கிறான், அஹ் தொழிற்சாலைக்காரன் என்ன பண்றான், அதை ருசியை சேர்த்து நம்மளை கொண்டு வந்து மடையனாக்கி விட்டுறாங்க. இப்ப எல்லாம் என்ன ஆகி போச்சுன்னா, எல்லா விவசாயிகளும் சரியே, தொழிற்சாலையும் சரியே, பணம் சம்பாதிக்கிறது நோக்கத்துல தான் பண்றாங்களே தவிர யாரும் ஆரோக்கியத்தை கொடுக்க முடியாது. இப்ப அதுக்கு தான் நான் ஒரு உதாரணம் சொல்றேன். அப்ப பூமி என்பது எப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னைக்கு இருந்தாலும் அந்த வெடிப்பு விரிவு. அதனாலதான் ஆஹ், எந்த கோள்களா இருந்தாலும் நெருப்பு குழம்புல இருந்து வந்ததுதான். எந்த கோ- பூமி, அதாவது சூரியனிலிருந்து பிச்சுட்டு வந்ததுதான். இது வந்து நம்ம எல்லாம் படிச்சதுதான். அது பல கோடி ஆண்டை இன்னும் ஆறாமையே இருக்கு. நடுவுல நம்ம பூமி தோன்றி கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது கோடி ஆண்டாச்சுன்னு விஞ்ஞானிகள் கணக்கு போடுறாங்க.
இந்த யுரேனியமுடைய வயது, யுரேனியம்னு ஒரு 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 பொருள், அதுதான் வந்து அணு உலையில பயன்படுத்துவாங்க எரிபொருளாக. அது ஒரு கிராம் இருந்தா போதும், அஹ், தமிழ்நாட்டுக்கே ஒரு நாளைக்கு மின்சாரம் கொடுக்கலாம். ஒரு கிராம் அவ்வளோ ஆற்றல் இருக்கு. நம்ம ஒரு நம் தன்மின் கண் நம்ம வந்து ஒரு சொட்டு தண்ணியிலே ஒரு சொட்டு ஒரு சொட்டு ஆஹ், தண்ணீர்ல அத்தனை கோடிக்கணக்கான மூலக்கூறு இருக்குது, அத்தனை மின்சாரம் இருக்குது. அது இப்பதான் புரியுது நமக்கு. அப்ப ஒரு மூலக்கூறுலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மில்லி வாட்ஸ் இருக்கு. அதான் விஷயமே. சரி, என்ன பூமிக்கு வருவோம். அப்ப இந்த பூமி என்பது அப்பப்ப நிலநடுக்கம் பூகம்பம் வந்துட்டு தான் இருக்குது. இது என்னைக்கு வேணாலும் வேகமா விரிந்து கடல் தண்ணி பூரா பூமிக்குள்ள போயிடும். கடல் தண்ணி பூரா பூமிக்குள்ள போயிடும். நம்ம பூமி மேல ஒட்டிட்டு இருக்குது பாத்தீங்களா, அது வந்து லேசான பொருள் தான். பூமி மேல ஒரு பந்து மேல தண்ணி ஒட்டிட்டு இருக்கிற மாதிரி தான். ஒரு பந்து, ஒரு பெரிய காற்றடித்த பந்து, அதை வந்து தண்ணிக்குள்ள அழுக்க அழுத்துறப்போ தண்ணி இந்த பூமி இந்த பந்தை சுத்தி தண்ணி போய் மேல நின்னுக்கும், மேல ஒட்டிட்டு இருக்கிற மாதிரி. அதாவது ஒரு ஒரு வாளிக்குள்ள தண்ணி இருக்கு, ஒரு பெரிய பந்தை வச்சு அமுத்துறோம், அந்த பந்தை சுத்தி லேசா தண்ணி ஒட்டிட்டு இருக்குது. நாம என்ன நினைக்கிறோம், தண்ணி தான் நிறைய இருக்குன்னு நினைக்கிறோம். இல்லவே இல்லை, பூமி தான் கனமானது. ஆக என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு பூமி அந்த விரிக்கிறப்போ அவங்க உள்ள போயிடும். அப்ப நாம மகிழ்ச்சியான இடம்ங்கிறது எதுவுமே இல்லை, அதுதான் விஷயமே. அதனாலதான் இயற்கை ரொம்ப தெளிவா இருக்கு. ஆற்றல் தான் இயற்கையினோட நோக்கம், ஆற்றல் தான். இயற்கை வந்து ஆற்றல் வடிவத்துல தான் பொருளை, ஆற்றல் வடிவத்துல தான் நமக்கு, ஆற்றல் வடிவத்துல தான் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது அஹ், சேர்ந்து பொருளாக மாறும். ஆனா நாம எங்கிருந்து எடுத்துக்கணும்? ஆற்றல் இருந்து எடுத்துக்கணும். அப்ப ஆற்றல் எங்க போனாலும் இருக்குது. ஆற்றல்
விண்வெளியிலயும் இருக்கு, எங்க வேணாலும் இருக்குங்க.
ஆஹ் ஆஹ் வெளிச்சு.
இருட்டுலயும் இருக்குது, வெளிச்சத்துலயும் இருக்குது, எங்க.
அருமை அருமை. இந்த புரிதல் வந்தா சரி. இது வரைக்கும் யாரும் இப்படி பேசல, நீங்க ஒண்ணுதான் சொல்றீங்க. அதாவது தொடர்ந்து தொடர்ந்து பேசுறதுனாலயோ அல்லது உங்க மூளை வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. இருட்டிலையும் வெளிச்சம் ஆற்றல் இருக்குது, பகல்லையும் ஆற்றல் இருக்குது, எங்க போனாலும் ஆற்றல் இருக்கிறது. அதனாலதான் நான் வந்து இந்த இந்த சின்ன மூலக்கூறுல இருந்து தன்மின்கண் மின்சாரம் அது அதை நான் அதை தெரிஞ்சுக்கும் பொழுதுதான் தெரியுது. என்ன இப்போ அஹ், மூணு நாள் அப்ப எரிச்சிட்டே இருக்கும் பொழுது புள்ளி ரெண்டு வோல்ட்டுக்கு போயிடுச்சு, கிட்டத்தட்ட ஜீரோக்கு போக போகுது. ஆறு வோல்ட்ல இருந்து அப்படியே குறைஞ்சு ஒரு ஆறு வோல்ட், அஞ்சு வோல்ட்டு, நாலு வோல்ட்டு, மூணு வோல்ட்டு, ரெண்டு வோல்ட்டு, அரை வோல்ட்டு, கால் வோல்ட்டு, புள்ளி ரெண்டு வோல்ட்டு. இப்போ ரெண்டு மூணு நாள் அடிக்கிறப்ப புள்ளி ரெண்டு வோல்ட்டுக்கு போயிடுச்சு. சுத்தமாக மின்சாரம் முடிய போகுது, முடிஞ்சிருச்சு. கழட்டி வச்சுட்டு எப்படின்னு ப கழட்டி வச்சுட்டு கரெக்டாக ஒரு பத்து செகண்ட் கழிச்சு பார்த்தா சட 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 சடன்னு மறுபடியும் நாலு வோல்ட்டுக்கு போயிடுச்சுங்கன்னா ஆச்சரியம். அப்ப இயற்கை தன்னை சாகாமையே வச்சுக்குது. இதெல்லாம் ஆச்சரியம். இதெல்லாம் பாடத்திட்டத்திலே கிடையாது. அப்போ ஓய்வு அது கழட்டின உடனே உடனே டக்கு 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 டக்குன்னு போயாச்சு. மூணு நாள் எங்க, பதினஞ்சு வினாடி இருபது நிமிடம் என்ன மூணு நாளா எரிச்சது எங்க, பத பதினஞ்சு வினாடி முப்பது வினாடி எங்க, முப்பது வினாடிக்குள்ள திருப்பி கட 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 கடன்னு நாலு வோல்ட்டுக்கு போயிடுதுங்க.
சைபர்ல இருந்து நாலு வோல்ட்டுக்கு போகுது, அவ்வளோ வேகத்துல மேலே இருக்கு. அதே தான் நம்ம உடம்பு. அப்ப நமக்கு சக்தி யாரு கொடுக்குறாங்கன்னா வெளியிருந்து ஒன்னா நம்ம உடம்பே தயாரிக்கணும், அல்லது அப்படியே பேசணும் பாருங்க, வெளியே இருக்கிற நட்சத்திரங்கள், வெளியே இருக்கிற கருந்துளைகள், உலகத்திலே பயங்கரமான ஆற்றல் உடையது கருப்பு துளைகள் தான். கருந்துளை சூரியன் மாதிரி பல மடங்கு ஆற்றல் உடையதுங்கிறான். என்னது? சூரியன் மாதிரி
பல மடங்கு.
பல நினைச்சு கூட பார்க்க முடியாது. எல்லாத்தையும் சாப்பிட்டுரும், எல்லா வெளிச்சத்தையும் சாப்பிட்டுரும். சாப்பிட்டுட்டு அது வந்து காமா கதிர்களை வெளியே அனுப்புது. அதுதான் இருக்கிறதுல அதிக ஆற்றல் உடையது. எங்கிருந்து வருது, எப்படி போகுது, இதெல்லாம் பல கோடி ஆண்ட நமக்கு முன்னாடியே நடந்துட்டு இருக்கு. இப்ப நாம் அதை கண்டுபிடிக்கிறோம். சித்தர்கள் இதைத்தான் அருள் என்றும் கடவுள் சக்தி என்றெல்லாம் சொல்லியிருக்காங்க. சித்தர்கள் வேற, இந்த பக்தி மார்க்கம் என்பது வேற. சித்தர்கள் விஞ்ஞானத்திலேயே தான் சொல்லுவாங்க. சித்தர்கள் முழுக்க முழுக்க அறிவியலை பத்தி தான் பேசுவாங்க, அறிவை பத்தி தான் பேசுவாங்க. ஐயோ, பக்தி மார்க்கங்கிறது அது வேற மாதிரி, அது கொஞ்சம் கலந்து அப்படியே அழகுபடுத்தி நம்மளை மயக்கிறது. பக்தி மார்க்கம் நம்ம மயக்கியே கொண்டு போடும். அதனால பக்தியில ரொம்ப ஏமாறக்கூடாது. பக்திக்கு போறவங்க ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப ஏமாந்துடக்கூடாது. அது ஒரு படிநிலை, அதுல போயிருந்து மூழ்கிட்டோம்னா அவ்வளோ முடிஞ்சே போச்சு, மொத்தம் ஆப்படிச்சு விட்டுருவாங்க. சரியா? ஏன்னா அது கால் கிணறு, அது முன்னேறவே முடியாது. இங்க யோக மார்க்கம் மட்டும்தான் நீங்க ஆற்றலை எடுக்கிற மார்க்கம், பிச்சை எடுத்து வாழாம இருக்கிறது ஆற்றலை. இப்ப நீங்க விவசாயமே தேவையில்லை. அதனாலதான் வள்ளுவர் மூணா பிரிக்கிறார். வெங்கடேசன் வள்ளுவர் சொன்னதை அஹ், வெங்கடேசன் தகு- தொகுத்து கூறுறாரு. அதே இந்த தொகுத்து விரித்து கூறுற கூறுவது என்பது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு பொருளை தொகுக்கணும், அப்புறம் தொகுத்தல், விரித்தல், தொகுக்கணும், அப்புறம் விரிக்கணும், தொகுத்து விரிக்கணும், மொழிபெயர்க்கணும். இப்படியெல்லாம் இருந்தா தான் அது ஒரு உண்மையான நூல். ஒரு நூலுனா பல உலகம் தழுவி இருக்கிற நூல்கள் இருக்க செய்திகளை தொகுக்கணும், அது விரிச்சு பேசணும், அப்புறம் தொகுத்து விரிச்சு பேசணும், மூணாச்சுங்களா. அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் வேறு மொழியில் இருக்கிற செய்திகளையும் மொழிபெயர்த்து இதில் சேர்த்தணும். அதுதான் ஒரு நூ- சிறந்த நூலினுடைய அடையாளம். இதுதான் அடிப்படை. அப்ப இதுல எழுதியிருக்காரு அப்படின்னா, இந்த பூமியை பற்றி எழுதுறப்போ சந்திர மண்டலம் செவ்வாய் அஹ், செவ்வாய் கிரகத்தை போல கடைசி பூகம்பத்தினால் பூமி சமுத்திரங்களை இழந்துவிடும் இழந்து இழந்து விடக்கூடும், இழந்துதான் போகும். அப்படின்னா செவ்வாயில ஒரு நாள் சந்திரன், இந்த செவ்வாயிலையும் நீர் இருந்திருக்கிறது மேல, நிலாவிலையும் சந்திரன் நிலாவிலையும் மேல நீர் இருந்திருக்குது. இப்ப நீர் இல்லை, நீர் இல்லை. அது என்னாச்சுன்னா கடைசி பூகம்பத்தினால் எல்லாம் உள்ள போயிடுச்சு, எல்லாம்
போயிடுச்சு.
உள்ள போயிடுச்சு. அதே மாதிரி பூமியும் ஒரு நாள் முடிஞ்சு போயிடும். அதுதான் உண்மை, நடக்கத்தான் போகிறது. அது இன்னைக்கு நடக்காம இருக்கலாம், நாளைக்கு நடக்காம இருக்கலாம். ஆனால் என்னைக்கு இருந்தாலும் அது அது செவ்வாய் மண்டலத்து மாதிரி இது சுடுகாடா மாறிவிடும். அதான் விஷயமே. அதுக்கான வேலை இப்ப தொடங்கிடுச்சு. இப்ப வெவ்வேறு கற்பனை பண்றாங்க. அஹ் பூமி சுகம்ங்கிறான். பூமி சுகமே கிடையாது. பூமி வந்து நெருப்புல உட்காந்துருக்கு.
கீழே அக்னி சட்டி, கீழே அக்னி சட்டி நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்படியே நம் அஹ், தொண்ணூத்தி ஒன்பது முட்டாளுக்கு அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படியே சொகுசா இருந்துட்டு இருக்கலாம், யாரா நமக்கு சாப்பாடு ஆஹ்
பாதுகாப்பா இருக்கிறோம். பாதுகாப்பா இருக்கிறோம்னு நெனச்சிட்டு இருக்கிறாங்க.
அத்தனையும் வேட்டு வைக்க போகுது, நொறுக்கு நொறுக்கு நொறுக்கிது. அதனால நம்ம தப்பிச்சே போகணுங்கிறதா இந்த புத்தகத்தினுடைய சாராம்சம். அதனால பின்னாட பாத்தீங்கன்னா மனிதன் அஹ், பூமியில குடியேறின மாதிரி விண்வெளியிலும் குடியேற வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இவ்வளவு இனியன் ஏன் இது புரிஞ்சுக்கிட்டாருன்னா, வெங்கடேசன் வந்து அஹ், விண்வெளியில குடியேறுவதற்காகத்தான் இத்தனை கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காரு. அதனால நான் வந்து அதனால தான் விண்வெளி இயற்கைன்னு பேசுறதுக்கு காரணமே இவ்வளவு இவ்வளோ மேம்பட்ட உயரிய யாருக்கும் புரியாது, எந்த விஞ்ஞானிக்கும் புரியாது. இந்த உணவுப் பொருளை தியாகம் பண்ணாம, உணவு பழக்கத்தை தியாகம் பண்ணாம நம்ம விண்வெளிக்கு போக முடியாது. அதான் விஷயமே. இவன் நினைச்சிட்டு இருக்கிற நல்லா எப்ப பார்த்தாலும் ஹோட்டல் கடை எங்க வேணாலும் இருக்கும், பொண்டாட்டி சமைச்சு போட்டுருவா, ஹோட்டல் கடை எங்க வேணாலும் இருக்கும், நல்லா தின்னுட்டு இப்படியே கதை பேசிட்டு இருக்கலாம்னு நிறைய நினைக்கிறாங்க. செருப்படி தான் உள்ள அத்தனை பேத்துக்கும். என்னடி செருப்படி சிவக்கட்டடி தான். யாரா என்ன பண்ணிட்டு போறா நமக்கு என்ன? நிறைய பேர் உணவை ஆதரிச்சு பேச ஆ, சொல்லுங்க ஐயா.
ஐயா, பூமியிலிருந்து நம்ம நீரை எடுக்கக்கூடாது இல்லைங்க.
ஆ சொல்லுங்க, என்னால இன்னும் இருக்கா சொ- திருப்பி சொல்லுங்க.
பூமிக்கு உள்ள ஓட்டை போட்டு நம்ம நீர் எடுக்கக்கூடாது இல்லைங்க. அதுல இருந்து சூட்டை மேலதானே கொண்டுட்டு வரும்.
ஆமா, அதுதான் உண்மையாலுமே நம்ம மானாவாரியில தான் வாழணும். மானாவாரி தான்.
ஆமாங்க ஐயா.
அப்ப மானாவாரி தான் இயற்கை வேளாண்மை. பெரும்பாலும் மானாவாரி காடுல காடெல்லாம் விளைஞ்சு கிடக்குது இல்லையா? மனிதன் தோன்றுவதற்கு முன்பாகவே காடெல்லாம் விளைஞ்சிருச்சு. அதுல இருந்து பார்த்து நீ நகல் எடுத்தது தானே, அதுல இருந்து பார்த்து நகல் எடுத்ததா. நமக்கு தேவை கீரை தான், கொஞ்சம் கீரை தான், அவ்வளவுதான். அந்த கீரையை வைத்துக்கொண்டு கீரையை பொடியாவும் வச்சுக்கலாம், கீரையை வந்து நேரடியாகவும் சாப்பிடலாம். கீரையை பொடியாகவும் வச்சுக்கலாம். அந்த கால மூலிகை பொடின்னு சொன்னாங்களே, வேற ஒண்ணும் இல்லை. கீரையை பொரிச்சு காய வச்சு மூலிகை பொடி, அதை தலையில போட்டு குடிச்சா வயிறு சுத்தமாயிரும். இதெல்லாம் ஆகாரம், நீ திங்கிறதுல ஆகாரம். இந்த இட்லி பலகாரம் இதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சு விட்டு ஆட்டாட்டுன்னு ஆட்டுறது, அது ஆகாரம். அப்ப சித்தர்கள் எப்போதும் கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க மூலிகை பொடி. அது எதுக்குன்னா சுடுதண்ணில் போட்டு குடி, பச்சை தண்ணில் போட்டு குடினா அந்த வயிற்றுல இருக்கிற ஜீரண நீரை கீழே இழுத்து மலத்தின் வழியே வெளியே தள்ளணுங்கிறதுக்காக தான். ஏன்னா அவனுக்கு தெரியும் ஆற்றல் வெளியிருந்து வருதுன்னு அவனுக்கு தெரியும். அவர் நீரை பத்தி தெரியும், நெருப்பை பத்தி தெரியும், ஆகாயத்தை பத்தி தெரியும். அஞ்சு பஞ்சபூதம் தெரிஞ்சவங்க தான் சி- சித்தர்கள். அறிவாளிகள்னு பேரு. அந்த அஞ்சையும் தரவை தெரிஞ்சிருக்கணும். அஞ்சையும் தெரிஞ்சுட்டு தன்னுடைய நோயை அவன் குணமாக்கி இருக்கணும். முதல்ல தன்னுடைய நோயை குணமாக்கி இருக்கணும். பிச்சையும் எடுக்கக்கூடாது. அதுதான் விஷயமே. அதனாலதான் திருவள்ளுவர் வந்து பிச்சை எடுத்து வாழாதேன்னு எழுதினார். அப்ப பிச்சையும் அஹ், பிச்சை எடுத்து வாழாதே, பிச்சையும் வ- கேட்காத அப்படின்னு எடுப்பார்.
ஏற்பது இகழ்ச்சி. என்னது? ஏற்பது இகழ்ச்சி. ஔவையார் சொல்றாரு, ஏற்பது இகழ்ச்சி. அடே அப்பா, இதை விட என்ன? ஏற்பது இகழ்ச்சிங்கிறாரு. இதை விட ஒண்ணுமே கிடையாது இல்லையா?
ரெண்டே வாக்கியம், ரெண்டே வரியிலிங்க.
ஆமா, ஒரே அடி.
வாழ்க்கையின் தத்துவத்தையே சொல்லியாச்சு.
ஆமா, ஏ- ஆ, ரெண்டே சொல்லு முடிஞ்சே.
ஏற்பது இகழ்ச்சி ரெண்டே வரிங்க.
இந்த மாதிரி இந்த மாதிரி எப்படி அறிவால் எவ்வளவு பே அறிவு பெற்ற பெண்கள் இருந்திருக்காங்க பாருங்க. அப்ப அந்த பெண்கள் சொல்றதை நம்ம கேட்கறது இல்லையே. பெண்களே ஒரு மாதிரியே தானே நம்ம பார்த்துட்டோம். எவ்வளவு பெரிய அறிவியல் அவர். ம், எத்தனை புலவர், பெண்பால் புலவர் மட்டுமே சங்க காலத்துல நாற்பத்தி எட்டு புலவர் இருந்திருக்கிறாங்க. நாற்பத்தி எட்டு.
நாற்பத்தி எட்டு பேருங்களா?
ஆமா, பெண்பால் புலவர்கள் மட்டும் சங்க சங்க காலத்துல நாற்பத்தி எட்டு. நீங்க எடுத்து பாருங்க, அகநானூறு புறநானூறு எடுத்து படிச்சு பாருங்க. பெண்பால் புலவர்கள் மட்டும் கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு பேர் இருந்திருக்காங்க. அப்ப அந்த அதுக்கு தான் கீழடி நமக்கு ஆதாரம். கீழடி பார்த்தீங்கன்னா அந்த பானையில பேர் எழுதியிருக்காங்க. அப்படின்னு யார் எழுதுவாங்க? பெண்கள் தான் பேர் எழுதுவாங்க. அந்த பழக்கம் தான் இன்னைக்கு வந்து இந்த உலோக பாத்திரத்தின் மேல் பேர் எழுதுவதெல்லாம், உலோகத்து பாத்திரம் மேல பேர் எழுதுறதெல்லாம் அந்த காலத்தினுடைய தொடர்ச்சி தான் அது. பாத்திரத்துல பேர் அடிப்பாங்க இல்லையா, அதெல்லாம் அப்படித்தான். சரி, அப்ப பெண்கள் அப்ப எழுத்தறிவு பெற்ற நாகரிகம் தான் உலகத்துல முதல் எழுத்தறிவு பெற்ற நாகரிகமே தமிழ் நாக தமிழர் நாகரிகம் தான். அந்த நாகரிகம் தான் உலகத்துக்கு எடுத்துக்காட்டு. எல்லா எண்ணும் எழுத்தும் கண்ணனத்தகும். ஒரே அடி அடிச்சிட்டாங்களே. எண்ணென்ப யானை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்ன சொல்லியிருக்காரு. உலகத்தை அறிவியல. அப்ப உலகத்துல மொழியும் கிடையாது, கல்வி சாலையும் கிடையாது. இவங்க கல்வி சாலையை வச்சு நடத்திட்டு இருந்திருக்கிறாங்க ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி. அது எத்தனை ஆண்டுக்கு முன்னாடியே? இப்ப என்னடான்னா எதவோ படிச்சு நாசமா போய் எம்பிபிஎஸ் படிச்சு, எம்எஸ் படிச்சு, பிஎஸ் படிச்சு, பிடெக் படிச்சு, பிகாம் படிச்சு சுடுகாடா போயிட்டோம் நாம. கொடுமை கொடுமை. ம். ஆ. இப்ப இந்த இடத்துல கூட அந்த தன்மின்கன் ஒருத்தர் செஞ்சிருக்காரு. தன்மின்கன் அந்த அஹ், நாலு புள்ளி அஞ்சு வோல்ட் எடுத்திருக்காரு. அது இயலுக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. இப்போ ரெண்டு பேரும் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மாதிரி இப்போ இதுதான் வந்து விண்வெளித்துறைக்கான கல்வி முறை. அணுவை பற்றி படிக்கிறது. இப்போ நான் இப்போ ரெண்டு பேர்த்துக்கு பயிற்சி கொடுத்துட்டு இருக்கிறேன். ஒருத்தர் ஸ்வீடன் கொடுத்துருப்பாரு, அவரும் செஞ்சு பார்த்து அனுப்பிச்சிருக்காரு. இன்னொருத்தர் அஹ், பழனிவேல்னு சொல்லிட்டு அவர் என்ஜினியர் தான், எல்லாம் என்ஜினியர் தான். ஆனால் புரிய போய் அனுப்பிச்சாச்சு. இவர் சங்கர் கூட சேரன்ட்டு இருந்தாரு. செய்யட்டு செய்யட்டு, அது ஒண்ணுமே பத்து ரூபாய் செலவுல செய்ய வேண்டியது. ஏதோ ஏதோ ஒரு காரணத்துல சங்கர் தாமதப்படுத்துறாரு. அப்படித்தானே சங்கர்?
ஆமாங்க ஐயா.
ஏ- சோம்பேறித்தனம்,
எங்கீங்க சோம்பேறித்தனம் நேரமே இல்லைங்கிறானுங்க. பையனுக்கு சொன்னனுங்க, அவன் இன்னைக்கு செய்யறேன் நாளைக்கு செய்யறேங்கிறானுங்க.
சோம்பேறித்தனங்க, அவ்வளோ சோம்பேறித்தனம்.
ஐயா.
அது நி- அதாவது ஒரு அறிவியலை திருப்புறதுன்னா இவ்வளோ நீங்க காசுன்னா ஓடிடுவாங்க, வேலைன்னா ஓடிடுவாங்க. இது அறிவியலுக்கு மட்டும் திருப்புறதுன்னா அடேங்கப்பா, இது எப்படின்னா மலையை தோண்டி எலி பிடிக்கிற வியாபாரம். மலையை தோண்டி எலி பிடிக்கிறது, மலையவே தோண்டி கிடைச்சி எலி பிடிக்கிறது. ஆனா பார்த்தா ஒண்ணுமே இல்லை. அரை மணி நேரத்துல இது செய்ய வேண்டிய வேலை இது.
அது மல்டிமீட்டர்லாம் வாங்கி வச்சிருக்கானுங்க. ஒரு தடவ செஞ்சு வரலீங்களாமாங்க. அப்புறம் இன்னொருக்கா செஞ்சு பாக்குறேன், பாத்துட்டு அப்படியே வீடியோ பாத்துட்டு செஞ்சு பாக்குறேன்னு சொல்லி கொண்டு போனானுங்க, இன்னும் செய்யறானுங்க.
ஏங்க சந்தேகம் வருது என்கிட்ட கேட்க வேண்டியதானே? அது என்ன கையிலேயே செஞ்சு பார்த்துடலாமே, ஒண்ணுமே தேவையில்லை. ஒரு அலுமினிய கம்பி, ஒரு செம்பு கம்பி, இவ்வளவுதான் தேவை. வச்சுட்டு மல்டிமீட்டர்ல புடிச்சுக்கிட்டு கொஞ்சம் எச்சையை தொட்டு இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா புள்ளி அஞ்சு வோல்ட்டு காட்டும். ஒண்ணுமே தேவையில்லை. என்னது இது? கேவலமான ஆராய்ச்சி. நான் சொல்றது மிக கேவலமான ஆராய்ச்சி. இது பெரிய ஏங்க இதுக்கே செய்ய மாட்டேங்கிறீங்கன்னா அப்புறம் எப்படி நீங்க இந்த கிராவிட்டி நீங்க செஞ்சிருக்கேன் பாருங்க, எவ்வளவு பெருசு செஞ்சிருக்கேன் பாருங்க. அது அதெல்லாம் எப்ப செய்ய போறீங்க இதெல்லாம்?
ஆமாங்க, ஆமா.
இதெல்லாம் நான் எனக்கு இன்ஜினியரிங்கே தெரியாது எனக்கு. நானும் என் பொண்ணும் சேர்ந்து, இயலு நானும் சேர்ந்து செஞ்சது. அது சொல்றதெல்லாம் செய்யும், கவனிக்கும். அப்படியே ஏ என் பொண்ணுக்கு என்னது அப்பா சொல்றாரு செஞ்சுதானே தீரணும், அந்த ஒரு கட்டாயம் வேற. கவனிப்பாங்க, அவங்களே ஓட்டுவாங்க. நான் இல்லாதப்ப ஓட்டியே பார்ப்பாங்க. இப்படிதான் செஞ்சு இப்படிதான் நான் பயிற்சி கொடுத்துருக்கிறேன். சாதாரண விஷயம் எல்லா பயிற்சியுமே நான் கொடுத்துருக்கிறேன். இனி அவங்க பயப்படவே தேவையில்லை, எவனை கண்டு பயப்பட தேவையில்லை. எந்த நாடு போனாலும் ஆரோக்கியமா கையில வச்சுக்கிட்டோம்னா நொறுக்கு நொறுக்கு நொறுக்கலாம். ஆரோக்கியத்தை பத்தி கேள்வி கேட்டோம்னா அத்தனை பேர் ஓடிடுவாங்க. எல்லா உணவு பழக்கமும் பக்க விளைவு உடையது, ஓங்கி அட்டிக்கலாம் எல்லாத்தையுமே. அப்படியே இவ்வளவு ம- மருத்துவமனை பெருகி ஏன் மருந்து மாத்திரை வைக்கணும்? ஆரோக்கியம் என்பது மருந்து மாத்திரை கிடையாதுன்னு அடிச்சுட்டு போலாம் இல்லையா? ஆரோக்கியம் என்பது பரிணாமத்திலே, ஆரோக்கியம் என்பது அகத்தூய்மையில தான் வரும்னு யாருக்கும் தெரியாது. வெள்ளைக்காரனும் பல்லு விளக்குறான், நாமளும் பல்லு விளக்குறோம். ஏன் வெள்ளைக்காரன் பல்லு விளக்காம இருக்கும்? பெரிய அறிவாளி தானே, பல்லு விளக்காம இருக்கலாம் இல்ல? அறிவாளி எதுக்கே பல்லு விளக்கணும்? ஆடு மாடு பல்லு விளக்குறது இல்ல, குழந்தை பல்லு விளக்குறது இல்ல. நீ அறிவாளிங்கிற பல்லு விளக்குற முட்டாள்களே. ஹம். அப்ப தெரிஞ்சு போச்சு நாத்தம் உள்ள இருக்குன்னு அர்த்தம். சரி, அது என்ன தொண்டை வரைக்கும்? அவ தொண்டை கீழே போல விளக்க வேண்டாமா? அறிவே இல்லை. இவ்வளோ ஆராய்ச்சி எம்ஆர்ஐ ஸ்கேன் வச்சு உள்ள பாக்குறீங்க நீங்க. ஏன் வாயிலிருந்து தொண்டையிலிருந்து அது கீழே வரைக்கும் அந்த விஷம் படிஞ்சிருக்குன்னு தெரியலையா உங்களுக்கு? அதான் முட்டாளுகன்னு அர்த்தம். சரியா? நிறைவு செஞ்சுக்கலாம், அவ்வளவுதான். சந்திர மண்டலத்திலையும் செவ்வாய் கிரகத்தையும் போல கடைசி பூகம்படி பூகம்பங்களினால் நமது சமுத்திரங்களை அஹ், நமது பூமி சமுத்திரங்களை இழந்துவிட போவது கட்டாயம், நிச்சயம். அது நாளை அல்லது சில ஆயிரம் வருடங்களே கழித்து, நாளை அல்லது ஆ- ஆயிரம் வருட ஆயிரம் வருடங்கள் கழித்து கூட நடக்கலாம். ஆனால் நிச்சயம் நடக்கும். அது ஒரு லட்சம் கூட, ஒரு லட்சம் ஆண்டுகாவோட இருக்கலாம். ஆனா நாளைக்கு வரப்போறத இன்னைக்கு நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். நாளைக்கு வர்றத
தெரிஞ்சு வச்சிருக்கணும்.
இல்லைன்னா என்ன ஆகும்? அவ்வளவுதான். வள்ளுவர் சொல்லுவாரே, வருமுன்னர் காதா வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை, வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போடக்கெடும் எழுதினார். எரிமுன்னர் வைத்தூர்னு வைக்கோல். மாமனே எதுக்கு அடுத்த வீடு தீப்ப அடுத்த வீட்டுல தீப்பத்தி எரியுதுன்னு நினைச்சிட்டீங்கன்னா அவனை வைக்கோல் போற பாதுகாத்துக்கோ, அவனு வீட்டையும் நீ அணைக்க போயிடணும். ரெண்டு இடத்துலையும் பாதுகாக்கணும். அவன் வீட்லயும் போய் நீ தண்ணி ஊத்தி அணைக்கணும், உன்னுடைய வைக்கோல் போலையும் காப்பாற்றணும். அங்கே எரிஞ்சிட்டு போகுதுன்னு விட்டுட்டீன்னு வச்சுக்க, அந்த பொறி வந்து உளுந்துச்சுன்னா முடிஞ்சது மொத்தம் கதை.
தீ வைப்பு சம்பவங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. தீ வைப்பு கடுமையா கொலை குற்றத்தை விட மோசமானது. என்னது?
ஆமாங்க.
இந்த வயலை தீ வச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய கேஸ் போடுவோம் தெரியுங்களா?
ஆமாங்க, ஆமாங்க.
பயங்கரமான கேஸ். நெருப்புனா அரசாங்கமா நடுங்கும். நெருப்பே வைக்கக்கூடாது. ம்.
பொருள் சேதம் ஆயிருமில்லங்க. அத்தனை சேதத்த உண்டாக்குது இல்லங்க.
கடுமையான சேதம். அது அதுதான் அந்த அது என்ன சொல்றேன், இந்த இடத்துல அந்த நெருப்பு நம்மை சூழ்ந்து தண்ணீரை குடித்து விடும். இதுதான் நடக்க போகுது. இது இன்னைக்கே நாளைக்கு நடக்காது. இதெல்லாம் வந்து ஏன் நடக்குது, எப்ப நடக்குது? அஹ்? மழையை நம்ம சரியா கவனிக்க முடியுதா? மழை ஓரளவுக்கு தான் கவனி ஓரளவுக்கு தான் கணிக்கிறோம். கரெக்டா இத்தனை நேரம் இவ்வளவு பெய்யுது யாருனாலும் சொல்லவே முடியாது. இவ்வளவு நேரத்துல இவ்வளவு பெய்யும் ம்ஹும். அடிச்சுன்னா ஒரே அடி அடிச்சுதுன்னா இமயமலையுமே சரிஞ்சிட்டு போற மாதிரி அடிக்குது. யாருக்காவது தெரியுமா? ம்ஹும். மழை பெய்யுதுன்னு தெரியும். சொல்ல சொல்லவே டக்குன்னு அது கிளைமேட் மாறி வேற எங்கேயோ போயிட்டு இருக்கும். இதெல்லாம் யாரும் கணிக்க முடியாது. பாரு, இங்க சென்னையில மழை பெஞ்சிட்டு இருக்குதாமா, இங்க மழை இல்லை. இங்க இன்னைக்கு காலையில வெயில் அடிச்சது. இன்னைக்கு ஒரு மணி நேரம் இங்க வெயில் அடிச்சது, ஒரு மணி நேரம் இங்க வெயில் அடிச்சது. அங்க மழையில பெஞ்சிட்டு இப்ப பேசினேன், மழை அங்க பெஞ்சிட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க. சரி, பிடிச்சுக்கலாம். திருவள்ளுவர் ஒரு சி- சிறந்த தீர்க்கதரிசி. பண்புடையார் பட்டுண்டு உலகம் அகுதி இன்றில் மண்பு மண்புக்கு மாய்வது மண். இந்த பண்புடையார் பட்டுண்டு உலகம், அவர்களை சார்ந்து வாழ்ந்தால் உலகம் இனிக்கும்ங்கிறார். அப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, விண்வெளி வாழ்க்கை தான் சரியா வாழ்க்கைங்கிற நாங்க. இப்ப ந- எங்களுடைய உலகம், வெங்கடேசன் உலகம், நம்ம உலகம் வந்து எதிர்காலத்தில் விண்வெளி வாழ்க்கை, விண்வெளி உலகம், இந்த பூமி உலகம் கிடையாதுன்னு தெளிவாட்டிக்கிறோம். அதனால இவ்வளவு தூரம் இழுத்து பிடிச்சி நான் செய்யறது. ஏன்னா நம்ம பூமிக்கே வரல, பூமியே ஆகாதுங்கிற நாம பூமியே ஏய், இவ்வளவு பிரச்சனையும் இருக்குதே. என்னது, எனக்கு விவசாயம் தெரியாது, எனக்கு ஆகாரம் ஒழுங்கா திங்க தெரியுது இல்ல, ஆரோக்கியம் தெரியறது இல்ல, எதையும் செய்யறது இல்ல. ஏதாவது நம்மகிட்ட யோசிச்சு பாருங்க. நமக்கு விவசாயம் ஒழுங்கா தெரியாது, சரியா திங்கவும் தெரியாது, நோய் வந்தா அது வ- தீர்க்கவும் தெரியாது, ஒரு அறிவியல் படிக்கிறதும் இல்லை, எதுவுமே இல்லாம மங்கு அந்த சொல்றாங்க மங்குனி மாதிரி இருந்துட்டு இருந்தோம்னா என்னதான் நம்ம வேலை? யோசிச்சு பாருங்க. மங்குனி மாதிரி தான் நேரா போக வேண்டியது, சம்பாதிக்க வேண்டியது, திங்க வேண்டியது. இப்ப இப்ப ரொம்ப கேவலமா இருக்கிறோம். நினைச்சு பாருங்க. நீங்க மங்குனி மாதிரி இதுல சரியா சொல்றாங்க. டேய் மங்குனி, நீ மங்குனி அமைச்சரே, நீ கம்முன்னு இருக்க மாட்டேன், சரியான மங்குனி. இருபத்தி ஒண்ணு புலிகேசி படத்தை பார்த்தோம்னா சரியான மங்குனி அமைச்சர் நீங்கள். அந்த படம் நல்லா இருக்கு, நான் பல தடவை பார்த்திருக்கிறேன். அது சில நேரத்துல ரொம்ப நல்லா இருக்கு அந்த படம்.
ஆமாங்க.
அதுக்கப்புறம் அந்த படம், அதுக்கப்புறம் எத்தனையோ படம் வந்துச்சு, சரியில்லை. அந்த படம் நல்லா இருந்துச்சு. சரியான மங்குனி அமைச்சர் நீங்க. நல்லா ஒரு கோமாளி எப்படி இருப்பான், ஒரு அரசியல் கோமாளி எப்படி இருப்பாங்கிற அந்த படத்துல அவ்வளவு தெளிவா காட்டியிருக்கான். உண்மையாலுமே அது வந்து சரி, அந்த காலத்துல நாகேஷ் படம்லாம் பார்ப்போம். அதுக்கப்புறம் இந்த வடிவேல் படத்துல அந்த இ- இருபத்தி ஒண்ணாம் புலிகேசி வந்து இந்த மங்கினி ஒரு முட்டாளுகள் நா- ஆஹ் முட்டாளுகளா இருந்தா நாட்டை எப்படி எல்லாம் இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் காட்டுவான்.
நல்லா இருக்கும்.
ம். எப்படி பிச்சை எடுக்கிறது, எப்படி அடிமையா இருக்கிறது, எப்படி போலி பானங்களை தயாரிப்பது, வெள்ளைக்காரங்க கூட எப்படி ஜால்ரா அடிப்பது, நல்லா பண்ணியிருப்பான். சரி, முடிச்சுக்கலாம். திருவள்ளுவர் ஒரு தீர்க்கதரிசி. அவர் மேற்படி குறளுக்கு பூகம்பத்தினால் அஹ், உலகில் உள்ள மக்கள் துன்பப்படும் பொழுது பண்புடையா பண்புடையாளர்களை சார்ந்து வாழும் மக்கள் காப்பாற்றப்படுவார்கள். இதுக்கு என்ன அர்த்தம் நீங்களே கண்டுபிடிக்கலாம் பாப்போம். ஒரு இடத்துல உலக பண்புடையார் பட்டுண்டு உலகம், பண்புடையாரை சார்ந்து வாழ்ந்தால் மக்கள் மேன்மை அடைவார்கள் அப்படின்னு சொல்றார் திருவள்ளுவர்.
என்னங்கய்யா பண்புடைய? சரி, சரி.
திருவள்ளுவர் தீர்க்கதரிசி. இன்னொரு இடத்துல என்ன சொல்லுவாரு? உலகத்தோடு ஒட்ட உலகல் பலகற்றும் கல்லார் அறிவு என்பார். அது சாதாரண உலகம், உலகத்தோடு ஒத்து போறதும்பாரு. அப்ப ரெண்டு உலகம் இருக்குது. அதாவது பண்புடையார் உலகம் என்பது வேறு, பூமி உலகம் என்பது வேறு. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, விண்வெளிக்கு போற உலகம் என்பது வேறு, பூமியில இருந்து சுடுகாடாக போற உலகம் என்பது வேறு.
சரி.
நீங்க பூமியிலிருந்து சுடுகாடாக போக போறீங்களா, அல்லது பூமியிலிருந்து தப்பிச்சு போய் மற்ற கோள்களை வாழ போறீங்களா? அதுதான் இனப்பெருக்கத்திற்கான தீர்வு. ஏன்னா இனப்பெருக்கத்தை யாரும் தடை செய்ய முடியாது. இனப்பெருக்கத்தை யாரும்,
அதை செய்ய முடியாது.
எந்த மதங்களும் இனப்பெருக்கத்துக்கு எதிராக பேசிடுவாங்களா?
ம்.
ஆ ஆ, அப்ப தெரிஞ்சது இல்லையா?
இதெல்லாம் பேச மாட்டாங்க.
அப்ப இனப்பெருக்கம் பெரிய பாருங்க, இவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஆனால் இன்னைக்கு எட்நூறு கோடி தாண்டிடுச்சு இல்ல? எந்த யானையாவது, யானை வந்து நம்மளுக்கு முன்னாடி தோன்றும்.
ஆமாங்க, ஆமாங்க.
யானையோ சிங்கமோ புலியோ புழு பூச்சி எதுவா இருந்தாலும் மனித குலம் எப்படி வ- இவ்வளவு தடைகளையும் தாண்டி இன்னைக்கு எட்நூறு கோடி, எட்நூறு கோடி, எட்நூறு நம்ம பூமி, நம்ம தமிழ்நாடே, நம்ம இந்தியாவே முப்பத்தி மூணு கோடியிலிருந்து நா- நூத்தி நாற்பத்தஞ்சு கோடிக்கு போயாச்சு, நூத்தி ஐம்பது கோடிக்கு போயாச்சு. மொத்தமா எட்நூறு கோடி.
ஆமா.
இதுக்கு இடம் எங்கே?
இடம் இல்லைங்க.
ஆஹ் இன்னும் இன்னும் நூறு, இன்னொரு ஐம்பது வருஷத்துல பாருங்க, பெரிய பிரச்சனை வரப்போகுது. பிளாஸ்டிக்கை தடை செய்யவே முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது நீங்க, அவ்வளவுதான். மறுசுழற்சியும் பண்ண முடியாது. சரி, அப்புறம் ஒண்ணுமே வேணாம்.
ஆமாங்க.
இப்ப நம்ம மாதிரி நம்ம பாரு நம்ம நாம நம்ம மாதிரி உணவு பழக்கத்தை குறைச்சவங்க மொத்தம் இந்தியாவில ஐம்பது பேர் கூட தேர மாட்டாங்க. நாம சேர்றது அறிவியலோடு சேர்த்துற சும்மா இந்த நோயினுடைய வேற நம்ம நாம விவரம் தெரிஞ்சுட்டு நாம் தப்பிக்க வேண்டும் என்பதற்காக நம்ம மொத்தம் ஒரு இருபது முப்பது பேர் தான் இருப்போம். இவங்களை தவிர யாரும் உலகத்துல கிடையாது. சரி. ஆ. திருவள்ளுவர் ஒரு தீர்க்கதரிசி. அவருடைய மேற்படி குறளுக்கு பூகம்பத்தினால் உலகில் உள்ள மக்கள் துன்பப்படும் பொழுது பண்புடையவர்களை சார்ந்து வாழும் மக்கள் காப்பாற்றப்படுவார்கள் என்பது ஒரு பொருத்தமான விளக்கமாக இருக்கும். அது நீங்கள் உணர வேண்டும். விவேகானந்தர் ராஜயோகம் நூத்தி பத்தொன்பதாவது பக்கத்தில் பதஞ்சலி யோக சூத்திரம் சாமாதிபாதம் இரண்டாவது சூத்திரத்தின் தமிழ் மொழிபெயர்ப்பு. யோகம் எனப்படுவது யோகம் எனப்படுவது சித்த விருத்திகளை அடக்குதல்னு பேரு. யோகம்னா என்ன? சித்த விருத்திகள், வேற ஒண்ணும் இல்ல, ஆசைகளை அடக்குதல், அவ்வளவுதான். சித்தம்னா என்னங்க? மனசு. மனசு விரிஞ்சிட்டே போச்சுன்னா அந்த மனசு வந்து அது இன்னொரு விரிவு இருக்கு.
சரி.
நல்லதுக்காக மனது விரி ம- நல்லதுக்காக மனம் விரிந்து போறது என்பது வேற, நீ ஆசைகளுக்காக விரிச்சிட்டு போறது என்பது வேற. அடங்கவே அடங்காது. என்னது?
ஆமாங்க.
அதான் மாட்டிக்குவோம். ஆக ஆஹ், சித்தன சித்த விருத்திகளை ஒடுக்குதலுமாகும் என்று கூறப்பட்டுள்ளது. நூத்தி இருபத்தி நாலாவது பக்கத்தில் சித்தம் ஐவேறு வகைப்பட்டது. அது நாளைக்கு பேசலாம். ஆக ஐவேறு வகைப்பட்டது சித்த சித்தத்தினுடைய ஐவேக பிரிவுகளை பற்றி நாளை பேசலாம். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம், நிறைவு செஞ்சுக்கலாம். ஆ என்ன ராஜீவ்காந்தி முடிச்சுக்கலாமா?
முடிச்சிடலாம் ஐயா.
ஆ அப்புறம் சங்கர் என்ன சொல்றீங்களா? சங்கர் இல்லையா? சங்கர் ஓ
ஐயா ஒண்ணு- ஐயா கேக்குதுங்களா?
ஆ
ஐயா இன்னைக்கு சந்தேகம் ஒண்ணும் இல்லைங்க ஐயா.
ஆ சரி, அந்த அந்த சும்மா அந்த மல்டிமீட்டர்ல வச்சு கொஞ்சம் அது பண்ணுங்க. நீங்களும் ஒரு ஆள் பண்ணி கொஞ்சம் போடுங்க. என் பொண்ணுக்கு அனுப்பலாம், அவங்களையும் செய்ய சொல்லலாம்.
சரிங்க ஐயா.
அது வந்து எதிர்காலத்துல இதுதாங்க எதிர்காலத்து இதை நம்ம எதிர்காலத்து இதுதான் அறிவியல். இது அணுவை பற்றி படிக்கிறது. நீங்க அணுவை பற்றி ஆராய்ச்சி பண்ணா தான் அது கண்டுபிடிக்க முடியும். இப்போ நான் அணு நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து அஹ், சைபர் வரைக்கும் கொண்டு போயாச்சுங்க. அதாவது சைபர் வோல்ட் வரைக்கும் கொண்டு போய் அது எடுத்த உடனே உடனே அஞ்சு ஆறு வோல்ட்டுக்கு திரும்பி பாயுது. இது எவ்வளவு பெரிய கண்டுபிடிப்பு!
ஆமாங்க ஐயா.
சைபருக்கு போய் திரும்பி ஆறு வோல்ட்டுக்கு வருதுன்னா இது வரைக்கும் எந்த பிசிக்ஸ் பாடத்துலையும் கிடையாது இல்லையா?
இல்லங்க.
அதை நீங்க உணர ஆ?
ரீ ரீஜெனரேஷன் சோலார் மாதிரி தாங்க இதுவும்.
அப்ப நீங்க அதை பண்ணி பார்த்தா தானே உணர முடியும்.
ஓகேங்க ஐயா.
அதை பண்ணி பார்த்துட்டு கூப்பிடுங்க, சரியா? அஹ் நாளைக்கே பண்ணுங்க அதையே, சரியா? நன்றி நன்றி நன்றி.
சரிங்க ஐயா.
ம்.
ஆ ஓகேங்க ஐயா. ஓகேங்க.